இந்து மதத்தில் விநாயகருக்கு தனி சிறப்பு உண்டு. எந்த ஒரு செயலையும் நாம் செய்யும் முன்னர் அவரே அதற்கு தொடக்கமாக இருக்கிறார். அவரை வழிபட்ட பிறகுதான் மக்கள் தங்களுடைய காரியங்களை செய்ய தொடங்குவாங்க. விநாயகருக்கு திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை உகந்த நாட்கள். திதி என்றால் சதுர்த்தி திதி அவருக்கு ஏற்றது என சொல்வாங்க நம்முடைய முன்னோர்கள். அந்த வகையில மாசில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மிக சிறப்பு வாய்ந்தது. வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகரை வணங்க ஏற்ற தினம் எதுவென்றால் அது சங்கடகர சதுர்த்தியே. அதனால இந்த நாள்ல விநாயகரை முழு மனதோடு வழிபட்டா சங்கடங்கள் தீரும் என்பது ஐதீகம். வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு வானத்துல சந்திரனை காண்பது இல்லைன்னா நான்காம் பிறையை காண்பது கேடு வரும் என பெரியோர்கள் வாக்கு. ஆனா பௌர்ணமிக்கு அப்புறமா வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி இன்னும் மகிமை வாய்ந்தது. அதுதான் சங்கடகர சதுர்த்தி. மாசி சங்கடகர சதுர்த்தியானது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அதாவது தமிழ் மாதமான மாசி மாதம் பதினாறாம் தேதி இது கடைபிடிக்கப்படுது. அதுபோல சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று மாலையில நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ளால தாலியில இருக்கக்கூடிய மஞ்சள் கயிற்றை மாற்றினால் சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சங்கட என்பதற்கு துன்பம் என்றும் ஹர என்பதற்கு அழித்தல் என்றும் பொருள். அதாவது நம்முடைய துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடகர சதுர்த்தி விரதம். பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காம் நாள் சதுர்த்தி திதி தான் சங்கடகர சதுர்த்தியாகும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு முன்னால தோப்பு கரணம் போட்டு தலையில குட்டி கொள்வாங்க. இதுதான் சதுர்த்தி வழிபாட்டு வழக்கமா இருந்து வருது. தோர்பி கர்ணம் என்ற சொல்லே தோப்பு கரணம் என அழைக்கப்படுது. தோர்பி என்றால் கைகளில் என பொருள், கர்ணம் என்றால் காது என பொருள். கைகளால காதை பிடித்துக் கொள்ளுதல் என்பது இதோட முழு பொருள். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு நைவேத்தியமா மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், அப்பம், கொழுக்கட்டை, சுண்டல், கொய்யாப்பழம், விழாம்பழம் இதெல்லாம் விநாயகருக்கு படைத்து அவரை வழிபட வேண்டும். அதுபோல அவரை வழிபடும் முன்னால அவருக்கு ரொம்பவே விருப்பமான அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை ஆகியவற்றையும் தும்பைப்பூ, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ, எருக்கம்பூ போன்ற பூக்களையும் வைத்து வழிபட வேண்டும். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி போன்றவற்றின் பிடியில் இருக்கிறவங்களுக்கு விநாயகரின் அருள் கிடைத்து விடுதலை அடைவாங்க. சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை மனதார வேண்டிக் கொண்டால் உங்களுடைய வீடுகள்ல செல்வம் பெருகத் தொடங்கும். நீங்க செய்யக்கூடிய தொழில் விருத்தி அடைய தொடங்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். செய்யக்கூடிய காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நல்ல ஞானம் கிடைக்கும். அதுபோல சதுர்த்தி தினம் அன்னைக்கு விநாயகருக்கு எள் உருண்டை நைவேத்தியம் செய்தால் சனி பகவானுடைய பிடியிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்.